ஒரு வழியாக சிங்கம் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. எங்கே சிங்கத்தை காணா? ஏன்பா காட்டு ராஜா, காட்டு மந்திரி புலி தான் தூங்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தா காட்டு ராஜா நீயும் தூங்கிட்டு இருக்கிறியே. இப்படி ஒரு நாட்டை பாதுகாக்கிற, அதாவது காடுன்ற நாட்டை பாதுகாக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குனா இந்த காட்டை யார் பாதுகாப்பா? சிங்கம் நினச்சிக்கோ. நம்மளே டயர்டாக தூங்கினுக்கிறோம், வந்து டைலாக் அடிச்சுனுக்கிறான் பாருங்க. அடிக்கிற வெளில இருந்து பாடுறா ட்ரெஸ்ஸு போடாமல் அப்படின்னு சிங்கம் நினச்சிக்கோ. அங்கே பாரு தர்ஷி, சிங்கம் தூங்கினுக்குது.
அதான் படுத்து கிடக்கு. ஏன் எல்லாம் படுத்து கிடக்குது?
தூங்குற டைம்.
எங்க படுத்து கிடக்குது?
அதான் தெரியுதா?
ஏதோ
இந்தா அந்த பறவை இருக்குதா? பறவைக்கு நேரா பாரு.
தெரியும்.
படுத்திருக்க சிமெண்ட் இந்த கலர்ல. இதோ இப்ப கூட பாரு வயிறு காட்டுது.
ஆமா.